குமாரதாஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
இன்னைக்கு நாம் தமிழர் சார்பில் இந்த விழிப்புணர்வு, அரசியல் விழிப்புணர்வு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாலை வேளையில் நாம் தமிழர் உறவுகள் அவர்கள் அவர்கள் வீட்டில் இருந்து அமர்ந்து நல்லா காஃபி சாப்பிட்டு நிம்மதியா இருக்கிறத விட்டுட்டு இங்க வந்து கூட்டத்துக்கு நடுவுல நெரிசல்ல தமிழ் மக்களுக்கு இந்த அரசாங்கத்தோட அராஜகத்தையும் இந்த மக்களுக்கும் இந்த மண் மீது நடத்தப்படுகிற அநீதியையும் ஆஹ் அது சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு வந்திருப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி, நன்றிகளும் கூட. இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு திருட்டு திராவிட நாடக ஆட்சி. ஆஹ் இந்த போல பல்லாவரம் நகரத்தை பத்தி ஒரு நல்ல ஒரு காமெடியான ஒரு விஷயத்தை சமீபத்துல படிக்க நேர்ந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே இது மத்திய அரசோட ஆய்வுல இருந்து வந்தது. தமிழ்நாட்டிலேயே ஒன்பதாவது சுத்தமான நகரமாக இந்த பல்லாவரம் பகுதி அறியப்படுகிறது. கொஞ்சம் நம்ம கண்ணை திறந்து சுத்தி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது எந்த அளவுக்கு சுத்தமா இருக்குங்கிறது நமக்கே தெரியும் இல்லைங்களா? நீங்க அப்படியே பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அந்த பக்கம் லெஃப்ட் எடுத்து குரோம்பேட்டை போனாலும் சரி, இந்த பக்கம் ரைட் எடுத்து பம்மல் ரோட்டை பிடிச்சு இந்த பக்கமா வந்து அப்புறம் பொழிச்சலூர் வந்தாலும் சரி, இல்ல நேரம் அனகாபுத்தூர் போனாலும் சரி, எங்கேயாச்சும் சுத்தங்கிற ஒரு இது கண்ணு தென்படுதா? கிடையவே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நாடகத்துல இந்த ஆட்சிகள், அதாவது எல்லாமே இது ஏதோ ஒரு படத்துல ஒரு காமெடி மாதிரி தான் இருக்கும், ஆனா இருக்காது. இல்ல கைப்புள்ள சொல்ற மாதிரி ஆஹ் அடி வாங்கின கைப்புள்ளைக்கே இவ்வளவு ரத்தம் வருதுங்கிற மாதிரி சுத்தமான பல்லாவரம் நகராட்சி இவ்வளவு சுத்தமா இருந்துச்சுன்னா மற்ற நகராட்சிகள்லாம் எந்த அளவுக்கு சுத்தம் பல்லு பல்லிழிக்குங்கிறது யாருக்குமே தெரியல இல்லைங்களா? எங்க பார்த்தாலும் புழுதி, எங்க பார்த்தாலும் குப்பைகள். நம்ம வீட்டுல இருக்கிற மர கழிவுகளை கூட நம்மளால வெளியே எடுத்து போட முடியாது. வெளியே எடுத்து போட்டீங்கன்னா சுகாதார பணியாளர்கள் அதை எடுக்க மாட்டாங்க. அப்படியே எடுக்கணும்னா அவங்களுக்கு காசு கொடுக்கணும். இதுதான் பல்லாவரத்தோட நிலைமை. பல்லாவரம் ஒரு முக்கியமான ஒரு பகுதி, அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலக வரைபடத்திலே ஒரு முக்கியமான பகுதி. ஏன்னா இங்கதான் உலகத்திலே ஐம்பது முக்கியமான இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது பன்னாட்டு விமான நிலையங்கள் அமைந்த ஒரு பகுதி பல்லாவரம். ஆனா அந்த விமான நிலையத்துக்கு அருகிலே அமை அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியானது எந்த நிலைமையில இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அரசாங்கம் கொடுத்த தண்ணியை குடிச்ச மூணு பேர் செத்து போயிட்டாங்க இல்லைங்களா? இந்த மாதிரியான ஒரு கீழ்மட்ட நிலைமையில தான் ஒரு உயர்வான நிலைமையில இருக்க வேண்டிய பல்லாவரம் பகுதி ஒரு கீழ்மட்ட நிலைமையில தான் இருக்குது. உண்மையை சொல்ல போனோம்னா பல்லாவரத்துல நிலம் வச்சிருக்கிறவங்க யாரும் நிலத்தை விற்கவே கூடாது.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழரோட ஆட்சி வரும்போது, பல்லாவரம் எம்எல்ஏ நாம் தமிழராக இருக்கும்போது, இது ஒரு இன்டர்நேஷனல் லெவலுக்கு உயரக்கூடிய தரம் வாய்ந்த வாய்ப்புகள் வாய்ந்த ஒரு பகுதி தான் பல்லாவரம் பகுதி. தயவுசெய்து யாரும் வித்துறாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபது நம்ம ஆட்சி வரும். அப்போ இதோட நிலை, இந்த இங்க இருக்கிற நில ரியல் எஸ்டேட் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியா போகும். நிலத்தோட மதிப்பு ரொம்ப உயர்ந்து போகும். அது இங்க இருக்கிற சாதாரண மக்களுக்கு தெரியுமோ இல்லையோ, ஆனா இங்க இருக்கிற பெரிய பெரிய ரியல் எஸ்டேட் ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவரோட மருமகன், அவரோட பினாமிகள், அவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி பல்லாவரத்தை சுத்தி ஏகப்பட்ட இடத்துல மக்களை விரட்டியும் இடத்தை பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா? சோ இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கணும். பல்லாவரத்துக்கு பல்லாவரம் எவ்வளவு பின்தங்கி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஏர்போர்ட்டுக்கு அந்த பக்கம் போய் பாத்தீங்கன்னா இன்னும் குடிசையில தான் மக்கள் வாழ்றாங்க. அவங்களுக்கு காலையில ஆறு மணிக்கு போய் அந்த ரோட்டு வழியா போனீங்கன்னா, அதாவது ஜிஎஸ்டி ரோட்ல போனீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு இன்னமும் தண்ணி லாரி வச்சுதான் தண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுதான் வளர்ச்சியா? திராவிட மாடல் ஆட்சியில வளர்ந்துட்டோம் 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 வளர்ந்துட்டோம்னு தெருவுக்கு தெரு அவங்களோட அறிவு ஜீவிகளை வச்சு குலைக்க வைக்கிறாங்க. ஆனா இன்னும் பாத்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு எதுக்கு தண்ணி லாரி வச்சுதான் தண்ணி விட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த அடித்தட்டு மக்களுக்கு இன்னும் தண்ணீர் இணைப்பு கொடுக்கப்படவில்லை. இது நீங்க அந்த பக்கம் பார்த்தாலும் சரி, அந்த பிரிட்ஜ் பல்லாவரம் பிரிட்ஜ் இறங்குற இடத்துல பார்த்தாலும் சரி, ஏகப்பட்ட இடத்துல மக்களுக்கு தண்ணி லாரி வச்சு தண்ணி கொடுக்குறாங்க. திராவிட மாடல் ஆட்சியில எழுபது ஆண்டு எழுபத்தஞ்சு ஆண்டு திராவிடம் வளர்ந்துருச்சு அப்படின்னு சொல்ற இடத்துல இன்னமும் ஒரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்கிற இடத்துல இதுதான் நிலைமை. அப்படின்னா பின்தங்கிய மாவட்டங்கள்ல அதோட நிலைமை எப்படி இருக்குங்கிறது கவலைக்குரியதாக தான் இருக்கும். அதுல எந்த மாற்றமும் இருக்க போறதே கிடையாது. இது வந்து ஒரு நாடக ஆட்சி தான், இப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆஹ் இதுதான் பல்லாவரத்தோட நிலைமை. என்ன, தமிழ்நாட்டோட நிலைமை இன்னும் மோசம். ஆஹ் வெள்ளைக்காரன் கொள்ளையடிச்சான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சியாளர்கள் லஞ்சம் ஊழல்னு பண்ணாங்க. ஆனா இப்ப நம்ம நாட்டில் நடக்கிறது லஞ்சம் ஊழல் எல்லாம் கிடையாதுங்க. லஞ்ச ஊழல் எல்லாம் தாண்டி அந்த நிலைமையை தாண்டி நம்ம எங்கேயோ போயாச்சு. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, திருநெல்வேலி மாவட்டத்துல கல்குவாரியில கல் வெட்டுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒன்பது லட்சம் கன அடி கல்லை வெட்டலாம். ஒன்பது லட்சம் கன அடி, அதாவது அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அனுமதி அது. ஆனா ஒரே வருஷத்துல பதினெட்டு லட்சம் கன அடி கல்லை வெட்டி எடுக்கிறாங்க. இப்ப அங்க இருந்து ஒரு மலையே காணும் இல்லைங்களா? இதே மாதிரி சூழ்நிலை தான் எல்லா இடத்துலயும் நிகழுது. மணல் மண்ண மணல் திருட்டா இருக்கட்டும், இல்ல ஆத்த கொள்ளையடிக்கிறதா இருக்கட்டும், ஆத்த இல்ல ஏரிய மண்ணை போட்டு ஏரிய காணாம பண்றதா இருக்கட்டும், இது ஒரு பெரிய எப்படி சொல்றதுன்னா, இப்ப நடக்கிறது ஊழலோ லஞ்சமோ கொள்ளையோ கிடையாது. இப்ப நடக்கிறது பாத்தீங்கன்னா சூறையாடுறாங்க. நம்ம இயற்கை வளங்கள், மக்கள் உரிமைகள் எல்லாமே சூறையாடப்படுகிறது.
ஆஹ் ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க, அத்திப்பட்டின்னு ஒரு கிராமமே காணாம போச்சுன்னு. எனக்கு தெரிஞ்சு இது இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இந்த திருட்டு திராவிட நாடக ஆட்சி தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாட்டை, இந்தியாவோட மேப்ல தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்கும், ஆனா நிலம்ட்டு ஒண்ணு இல்லாம போயிடும். நிலமோ நில வளமோ எதுவுமே இல்லாம போயிடும். நீங்க நினைக்கலாம், எங்கேயும் எவ்வளவு கல்லை வெட்டினா நமக்கு என்ன, இந்த கல்லெல்லாம் வெட்டி எங்க கொண்டு போறாங்க? இந்த கல்லெல்லாம் வெட்டி இங்க பல்லாவரத்துல வீடு கட்டுறவங்களுக்கோ, இல்ல திருநெல்வேலியில வீடு கட்டுறவங்களுக்கோ, இல்ல மதுரையில வீடு கட்டுறவங்களுக்கோ, இல்ல விழுப்புரத்துல வீடு கட்டுறவங்களுக்கோ இந்த கல்லு மண்ணெல்லாம் வருது. இது அந்த பக்கம் மாலத்தீவு வரைக்கும் போகுது, கேரளாவுக்கு போகுது, ஆந்திரா கர்நாடகாவுக்கு போகுது. ஆனா இங்க எங்க இருந்து ஒரு பிடி மண்ணை கூட தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோ, அந்தந்த மாநிலங்கள்ல சட்டங்கள் இருக்கு, அவங்களோட ஒரு பிடி மண்ணை கூட தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது, வெளி மாநிலங்களுக்கு கொண்டு போக முடியாது. ஆனா தமிழ்நாட்டுல இருந்து ஃப்ரீ ஃபார் ஆல் அப்படின்னு சொல்லுவாங்க. சூழ யாருங்கடா இது, சந்தை மரம் மாதிரி தான், எவன் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. இது ஒரு நாடக ஆட்சின்னு எப்படி நம்ம இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா, ஆஹ் இப்ப மரு மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டுல சில பகுதியில கொட்டினாங்க இல்லையா? கேரள அரசாங்கம் முப்பது லாரி கொண்டு வந்து அள்ளிட்டு போகுது, முப்பது லாரிங்க. ஆனா தமிழ்நாட்டுல எத்தனை எத்தனை லாரி பிடிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல பிடிக்கப்பட்டது ஒரே ஒரு லாரி, மூணு பேர். அப்ப மீதி இருபத்தி ஒன்பது லாரி தானா வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து மனித கழிவுகளை மருத்துவ கழிவுகளை கொட்டிட்டு போச்சா? இதுதான் இந்த நாடகம். அதாவது பேருக்கு ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணு, பேருக்கு ஒருத்தன் மேல கேஸ போடு, அப்புறம் மீதி இருபத்தி ஒன்பது லாரியில வந்த மருத்துவ கழிவு அந்த லாரி யாருடையது, யாருடைய இருக்கும்? இவன் பில்லாவரத்தை வந்து தமிழ்நாட்டுல குப்பையை கூட்டிட்டு போறான் அப்படின்னா அது கண்டிப்பா இவங்களோட பினாமிகளோட லாரியா தான் இருக்கும், இல்ல இவன் கட்சிக்காரனோட இருக்கும், இல்ல அந்த ஏரியா கவுன்சிலர்களா இருக்கும். இவ்வளவு தைரியமா இருக்கனால மருத்துவ கழிவு, அதாவது சமூகத்தை கேடு விளைவிக்கக்கூடிய, நிலத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய, மக்களுக்கு நோய் தரக்கூடிய இந்த மாதிரியான மருத்துவ கழிவுகளை இங்க கொண்டு வந்து கொட்டுறாங்கன்னா அங்க இருக்கிற யாரோ ஒரு அரசியல்வாதியோட பின்புலத்துல மட்டுமே இது நடக்க முடியும். நீங்களும் நாங்களும் யாரோ போய் அப்படி அப்படி கொட்டிட்டு தானா போட முடியுமா? இந்த மாதிரியான விஷயங்களை தான் இந்த நாடகாட்சி தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்குது. இதை எல்லாத்தையுமே ஒடுக்கணும்னா இப்ப இதுல வேற இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஆஹ் ஏழு ஏழாவது முறையும் ஆஹ் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் திராவிட மாடல் அரசு தான், திராவிட திராவிட கட்சியோட ஆட்சி தான் வருங்கிறார். ஏழாவது வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு ஏழரை, அதை நல்லா நம்ம மனசுல வச்சுக்கணும். ஏழாவது வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு ஏழரை. இதுதான் பாருங்க நடக்க போற ஒரு விஷயம். இந்த ஆட்சி மறுபடியும் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுல திராவிட இந்த திராவிட கட்சிகளோட ஆட்சி தம் மறுபடியும் தமிழ்நாட்டுல வந்துச்சுன்னா நம்மளோட அடிப்படை உரிமைகள், நம்மளோட நிலம் சார்ந்த வளங்கள் எல்லாமே சூறையாடப்படும். நாளைக்கு வருங்கால சந்ததியினருக்கு எதுவுமே அவங்க வளர்றதுக்கும் அவங்க வளமா இருக்கிறதுக்கு எதுவுமே மிச்சம் வைக்கப்படாது. ஏன்னா அவங்க பிள்ளைகள் எல்லாமே வெளிநாட்டுல செட்டில் ஆயிடும், இல்ல எங்க பெரிய பொறுப்புலயே எங்கேயோ இருப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, நம்மள எத்தனை பேரு நம்ம வருங்கால சந்ததியினரை பத்தி யோசிச்சிருக்கோம்னு தெரியாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருப்பாங்களா, எப்பவுமே ஒரு பயத்திலேயே நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா? ஆனா இந்த மூத்த அமைச்சர்கள் இல்ல மூத்த அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படுகிற முதிய அரசியல்வாதிகள், அவங்க மூத்தவர்களே கிடையாது. மூத்தவங்க நல்லது பண்ணணும், மக்களை வழிநடத்தணும், அந்த மாதிரி செயல்களை செய்யணும். ஆனா இந்த முதிய அரசியல்வாதிகள் எல்லாம் பாருங்க, அவங்களோட வாரிசுகளா அரசியல் களத்துல நிற்கிறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எல்லா அமைச்சர்களோட பையனும் ஒண்ணு எம்எல்ஏ இருக்கிறாரு, இல்ல எம்பியா இருக்கிறாரு. இந்த மாதிரி அவங்களோட வாரிசுகளை தயார்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அவங்க கொள்ளையடிச்சு சூறையாடி சேர்த்த சொத்து, அவர்களோட அதிகாரம் எல்லாத்தையுமே கைமாத்தி விடுறதுக்காக. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் வயசாச்சு. அடுத்த பத்து வருஷத்துல இப்ப இருக்கிற முதிய அரசியல்வாதிகளை பெரும்பாலானோர் இருக்க போறது கிடையாது. அதனால அவங்க வாரிசுகளை அரசியல்ல இறக்கி தயார்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த சாதாரண மக்களான நாம அதை நினைக்கிறோமா? சாதாரண மக்களான நாம் நம்மளோட மனசுல அது என்னைக்கா பதிஞ்சிருக்குதா? ஏன் இவங்க எல்லாம் வந்து அவங்களோட வாரிசுகளை நிலைநிறுத்துறாங்க, நம்மளோட வாரிசுகளை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு கண்டிப்பா வரணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு சாதாரண தேர்தல் கிடையாதுங்க. இது சும்மா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு தேர்தலோ இல்ல ஒரு சாதாரண தேர்தல் கிடையாது. ஏன்னா சில தேர்தல் மட்டும்தான், சில தேர்தல் பாத்தீங்கன்னா ஒரு கட்சியோட தலையெழுத்து நிர்ணய நிர்ணயிக்கும். சில தேர்தல்கள் தேர்தல்கள் பாத்தீங்கன்னா ஒரு கொள்கையை தீர்மானிக்கும். அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல அந்த மாநில மக்கள் ஆள போற போறாங்களா, இல்ல கேபிட்டலிஸ்ட் சித்தாந்தத்துல முதலாளித்துவ சித்தாந்த சித்தாந்தத்துல அந்த மக்கள் ஆளப்பட போறாங்களா, இல்ல ஒரு தலைவரை தீர்மானிக்கும் சில தேர்தல். ஆனா வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பாத்தீங்கன்னா தமிழ்நாடோட தலையெழுத்து, நம்ம வருங்கால சந்ததியினரோட தலையெழுத்து, இந்த நம்மளோட நிலத்தோட அதாவது சூழியல் என்வாரன்மெண்ட்டை பாதுகாக்க போறோமா இல்லையாங்கிறது அதோட தலையெழுத்தை தீர்மானிக்கிறது. இந்த நூற்றாண்டுல தமிழ்நாடு எந்த திசையில பயணிக்க போகுது அப்படிங்கிறத தீர்மானிக்க போறது இந்த வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தல். அதனால இந்த தேர்தலை ரொம்ப சாதாரணமா கடந்து போயிடாதீங்க, ரொம்ப சிந்திச்சு வாக்களிக்கணும். அதாவது பாருங்க, நம்ம ஒரு சாதாரண ஒரு பைக்கோ ஒரு காரோ வாங்கினா கூட ஆஹ் புதுசா யார்ட்டையும் ஒருத்தர் கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? அதாவது இப்ப என்ன சைக்கிள் ஓட்டி ஒருத்தன் பழகி இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட போயிட்டு இந்தப்பா என் கா பைக் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் ஹார்லி டேவிட்சன் வச்சிருக்கிறேன், இல்ல சுசுகி வச்சிருக்கிறேன், நீ இதை ஓட்டி பாரு அப்படின்னு யாராச்சும் கொடுப்போமா? ஆனா இங்க ஒருத்தர் வந்து நான் இப்ப தான் முப்பது வருஷமா அரசியல் பொது வாழ்க்கை, அதாவது சினிமால இருப்பாரு, ஆஹ் தான் சார்ந்த நடிகர் சங்கம் சார்ந்த சா- சார்பா எதுவுமே அவர் பண்ண மாட்டாரு. நடிகர் சங்கத்துல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அதை தீர்க்கிறதுக்கு ஒரு முயற்சி எதுவுமே பண்ண மாட்டாரு. அதே மாதிரி ஆஹ், நடிகர் சங்கத்துல எந்த பொறுப்புலையும் இருக்க மாட்டாரு. ஆஹ் நம்ம பேர சொல்றதுக்கு அவர் மாதிரி நமக்கு பயம் கிடையாது. விஜயத்தை சொல்லிட்டு இருக்கிறோம், சரிங்களா? அவருக்கு வந்து எங்களுக்கு பயம் கிடையாது, எங்களுக்கு அது கிடையாது, எங்களுக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ஆனா அவர் பயம் தான். ஏன்னா அவரு அவரை வேணும்னு நிறுத்தி வைக்கிறாங்க. ஏன்னா அந்த பக்கம் நாம் தமிழர் மாதிரி ஒரு பலமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை சந்திக்கக்கூடிய மக்களோட பிரச்சனைகளை பேசக்கூடிய கட்சி எதுவுமே கிடையாது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா Udhayanidhi stalin தற்காப்பதற்கான ஏதோ உளறிக்கிட்டே இருப்பார். அந்த பக்கம் வேற யாரும் இல்ல. அதனால இந்த பக்கம் அண்ணன் சீமான் மட்டும்தான் மக்களோட பிரச்சனையை முன் வச்சு ரொம்ப ஆர்வமா பேசிட்டு வர்றார். அதுக்காக யாரோட பி டீமோ யாரோட சி டீமோ வழக்கமா நம்ம சொல்லுவாங்க, நம்ம யாருக்கும் பி டீமோ சி டீமும் கிடையாது. ஆஹ் அவரை இறக்கி விட்டுருக்காங்க. அப்படிதான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்குமே தவிர, பாருங்களேன், ஆஹ் எந்த அவர் சார்ந்த தொழில்ல எந்த செயல்பாடுகளையும் இது வரைக்கும் முப்பது வருஷத்தை செஞ்சது கிடையாது. தான் உண்டு, தான் தொழிலை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன உண்டோ அந்த விஷயங்களை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா எடுத்த உடனே அவருக்கு ஆஹ் ஒரு நாட்டோட முதல்வர் ஆகணும். ஒண்ணு தமிழ்நாடு வந்து நடிகர் சங்கத்தை விட ஒரு கேவலமான நிலைமையில இருக்கணும், இல்ல அவர் வந்து ஒரு பெரிய சூப்பர்மேன் தன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கணும். இது ரெண்டுமே அவர் கிடையாது. தமிழ்நாடு என்னைக்குமே மீண்டு வந்து வரும். தமிழ்நாட்டை மீட்டெடுக்க போறது நாம் தமிழர் மட்டும்தான். ஏன்னா நாமினி கடிகைன்னு ஒரு நீதி இலக்கியம் இருக்கு. அதுல ஒரு அழகான ஒரு வரிகள் வரும். அதாவது இரும்ப இரும்பை கொண்டுதான் உடைக்க முடியும், பெரிய செயல்களை பெரியவர்களை வச்சு வச்சுதான் செ- செய்ய முடியும். தமிழ்நாட்டை காப்பாத்தணும்னா அது நாம் தமிழரால மட்டும்தான் முடியும், நாம் தமிழரால மட்டும்தான் முடியும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.